Praise the Lord. மனிதர்கள் தங்களுக்கு எந்த ஒரு பொல்லாப்பும் நேரிடக்கூடாது என்று விரும்புவதுண்டு. அதிலும் இக்கால மனிதர்கள் தாங்கள் பிறருக்கு பொல்லாப்பு செய்தாலும் தங்களுக்கு எந்த விதத்திலும் பொல்லாப்பு வரக்கூடாது என்று நினைப்பார்கள். வேதம் சொல்லுகிறது, கர்த்தரிடத்தில் தாபரமாய் வந்தவனுக்கு பொல்லாப்பு நேரிடாது என்று. ராகாபுடைய வாழ்க்கையை நாம் கவனித்து பார்ப்போமானால் அவள் ஒரு வேசியாய் இருந்தாள், சாபத்தீடான எரிகோவில் இருந்தாள். ஆனாலும் யோசுவாவின் தலைமையில் வந்த வேவுக்காரருக்கு உதவி செய்து உன்னதமான கர்த்தருடைய அடைக்கலத்திற்குள் உட்புகுந்தாள். அது நிமித்தம் அந்த பட்டணமும் அதன் ஜனங்களும் சங்கரிக்கப்படும் பொழுது அவளுக்கும் அவள் குடும்பத்திற்கும் பொல்லாப்பு நேரிடாதிருந்தது. நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் பொல்லாப்பு நேரிடும் பொழுது அது நம்முடைய தவறு என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் நமக்கு அடைக்கலமாக இருக்கிற கர்த்தருடைய செட்டைகளை விட்டு விலகுவோமானால் பொல்லாப்பு நமக்கு வர நேரிடும். எனவே கர்த்தரை உங்கள் தாபரமாய் கொண்டு உன்னதமானவருடைய மறைவிற்குள் வந்தடையுங்கள். ஆமேன்.